அனைவருக்கும் வணக்கம். மகா மந்திர வேல்மாறலை பாடுவதற்கு முன்பும் பாடிய பின்பும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பனிரெண்டு முறை இப்பாடலை பாட வேண்டும். மேலும் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் இவ்வரிகளை வாசிக்க வேண்டும். இப்பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். திரு தணிகை மலை மேலே ஞான சூரியனாக உதித்து அனைத்து உயிர்களுக்கும் உள்ளேயுள்ள இருளை நீக்கி ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கும் விருத்தன். விருத்தன் என்றால் பல ஆண்டுகள் அங்கே இருக்கும் கிழவன். மேலும் என் உள்ளத்தில் வந்து உறைந்து என் கருத்துக்குள் நுழைந்து செயல்பாட்டுகளை செய்து கொண்டிருக்கும் கருத்தன். அவன் சொற்படி என் உள்ளம் எனும் குகைக்குள்ளே மயில் அழைத்து வர என்னுள் நுழைந்த அருள்வேலே குகன் வேலே என்பதே இதன் அர்த்தமாகும். முருகனை ஏன் குகன் என்கிறோம்? நம் உள்ளம் என்னும் குகையை உடைத்து உள்ளே வருபவனை குகன் என்றுதானே கூற முடியும். அதனாலே அவனை குகன் என்கிறோம். நன்றி, வணக்கம்.